என்னைய பாடுறானேன்னு சொல்லி 12 கையில கட்டி பிடிச்சி கன்னத்துல தட்டி சொல்லுவார், கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படிம்பார். வெற்றி வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோஹரா அரோஹரா ஹரா ஹரோஹரா அரகரோஹரா
அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோஹரா அரோஹரா அரகரோஹரா
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோஹரா அரோஹரா அரகரோஹரா.
ஆறுபடை தெய்வத்திற்கு அரகரோகரா.
ஆறுமுகன் ஜெயிப்பதற்கு அரகரோஹரா.
ஆறுபடை தெய்வத்திற்கு அரகரோகரா.
ஆறுபடை ஜெயிப்பதற்கு அரகரோஹரா.
நம்மை ஆதரிக்கும் தெய்வத்திற்கு அரகரோகரா.
ஆதரிக்கும் தெய்வத்துக்கு அரகரோஹரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
தினமும் காலையில எந்திரிச்சோடனே செல்போன் எடுத்து பார்க்க கூடாது. ரிஷபராசிக்கு என்ன போட்டுச்சு, சிம்ம ராசிக்கு என்ன போட்டுச்சு, அது என்னைக்கு அவனுக்கு நல்லது சொல்லியிருக்கு, ஒன்னைக்கும் சொல்லாது. காலையில எந்திரிச்சோடனே செல்போனை எடுக்காம எடுத்துனே சொல்லுங்க, என்னை வாழ வைக்கிற தெய்வத்திற்கு, வாழ்வுமான தெய்வத்திற்கு, வாழ வைக்கும் தெய்வத்திற்கு அரகரோகரா. வாழ வைக்கும்
தெய்வத்துக்கு அரகரோகரா.
எந்தன் வாழ்வுமான தெய்வத்திற்கு அரகரோகரா.
என்னை வாழுமான தெய்வத்துக்கு அரகரோகரா.
எந்தன் வாழ்வுமான தெய்வத்திற்கு அரகரோகரா.
என்னை வாழுமான தெய்வத்துக்கு அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு இப்ப சாமி பார்த்தார், ஆறுபடை வீட்டுல இருந்தார்.
அரோகரா.
மேல கபிலர் மலையில ராக்கால பூஜை எல்லாம் முடிச்சிட்டு ஊஞ்சல்ல படுத்துட்டார். நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், கூப்பிட்டுட்டோம், தூங்காதீங்க இங்க வாங்க. இப்ப சாமி வந்து நிக்கிறார், தூக்க கலக்கத்துல இருக்கிறார். ஒவ்வொருத்தரும் கண்ணை தேய்ச்சி வேற பார்க்கிறார், யாரை பார்க்கணும் யாரை பார்க்க கூடாது. யாரை பார்க்கணும்? எல்லாரையும் பார்க்க. ஆனா எல்லாரையும் பார்க்கணும்னா எல்லாரும் என்ன பண்ணணும்? கூப்பிட்டவரை தானே பார்ப்பாரு. சாதாரண விஷயமா அது கிடைக்கிறதுக்கு? அருணகிரிநாதர் 12 வருஷம், வள்ளலார் வாழ்க்கை பூரா தவம் பண்ணார். பாம்பன் சுவாமிகள் சாப்பாடு இல்லாம பல நாட்கள் குழிக்குள்ள உட்கார்ந்திருந்தார் சமாதி நிலையில முருகனை பார்க்கறதுக்கு. நம்ம அப்படியே அவ்வளவு தவமெல்லாம் பண்ண முடியாது. ஆனா ஒண்ணு பண்ணலாம், மனசார முருகனை கூப்பிடலாம். அந்த மனசுக்குள்ள முருகனுக்கு மேடை போட்டு முருகனை கூப்பிடலாம். யாருக்கெல்லாம் முருகன் மனசுக்குள்ள வரணுமோ அவங்கெல்லாம் சேர்ந்து பாடலாம். தங்கத்திலே மேடையிட்டோம் தண்டபாணி வாரும் ஐயா, தங்கத்திலே
மேடையிட்டோம் தண்டபாணி வாரும் ஐயா,
தண்டபாணி வாரும் ஐயா,
தண்டபாணி வாரும் ஐயா.
தங்க கிரீடம் தெரிந்திடவே தண்டபாணி வாரும் ஐயா,
தங்க கிரீடம் தெரிந்திடவே தண்டபாணி வாரும் ஐயா.
அரோகரா அரோகரா அரகரோகரா,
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 அரோகரா அரோகரா அரகரோகரா. வெள்ளியிலே மேடையிட்டோம் வேலவனே வாரும் ஐயா,
வெள்ளியிலே மேடையிட்டோம் வேலவனே வாரும் ஐயா,
வேலவனே வாரும் ஐயா,
வேலவனே வாரும் ஐயா.
வெள்ளி கிரீடம் தெரிந்திடவே வேலவனே வாரும் ஐயா,
வெள்ளி கிரீடம் வேலவனே வேலவனே வாரும் ஐயா.
அரோகரா அரோகரா அரகரோகரா,
அரோகரா அரோகரா அரகரோகரா.
இந்த அரோகரா சொல்லும் போது கையை தட்டணும், கையை தட்டி சொல்லணும். சினிமா பாட்டு கேட்டா மட்டும் கண்ணை மூடிட்டு கேட்கக்கூடாது. ஆஹா நல்லா இருக்கு அதை கேட்டோம்னா ஒன்றும் கடைசி வரைக்கும் வராது, காதுதான் அடைக்கும். நம்மளை கண்ணை மாமூடி மறந்து மெய் மறந்து சொல்லணும். அரோகரா
அரோகரா அரகரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா,
அரோகரா அரோகரா அரகரோகரா,
அரோகரா அரோகரா அரகரோகரா, அரோகரா அரோகரா அரகரோகரா.
முல்லையிலே மேடையிட்டோம் முருகையா வாரும் ஐயா,
முல்லையிலே மேடையிட்டோம் முருகையா வாரும் ஐயா,
முருகையா வாரும் ஐயா,
முருகையா வாரும் ஐயா.
முந்தை வினை தீர்ந்திடவே முருகையா வாரும் ஐயா,
முந்தை வினை தீர்த்திடவே முருகையா வாரும் ஐயா,
முருகையா வாரும் ஐயா,
முருகையா வாரும் ஐயா.
அரோகரா அரோகரா அரகரோகரா,
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரக
அரகரோகரா.
அரோகரா அரோகரா
அரகரோகரா.
மல்லியிலே மேடையிட்டோம் மால்மருகா வாருமையா.
மல்லியிலே மேடையிட்டோம் மால்மருகா வாருமையா.
மால்மருகா வாருமையா.
மால்மருகா வாருமையா.
மனக்குறையெல்லாம் தீர்ந்திடவே மால்மருகா வாருமையா.
மனக்குறையே தீர்த்திடவாய் மால்மருகா வாருமையா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
சாமி மேல தூக்கம் கலைஞ்சிருச்சு அவருக்கு. இத்தனை பேர் கூப்பிட்டா தூங்குவாரா சாமி? மயில் மேல பறக்க ஆரம்பிச்சுட்டார். என்ன இத்தனை பேர் கூப்பிடுறாங்களேன்னு அத்தனை பேரையும் தொடணும்னு நினைக்கிறார், கையை பிடிக்கணும்னு நினைக்கிறார். யாரெல்லாம் முருகன் உங்க கையை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் ரெண்டு கையும் மேல தூக்கி அரோகரா சொல்லலாம். அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரகரோகரா.
அரோகரா
அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
செண்பகத்தில் மேடையிட்டோம் செந்திலானே வாருமையா.
செண்பகத்தில் மேடையிட்டோம் செந்தில்நாதன் வாருமையா.
செந்திலானே வாருமையா.
செந்தில்நாதன் வாருமையா.
செஞ்ச வினை தீர்ந்திடவே செந்திலானே வாருமையா.
செஞ்ச வினை தீர்ந்திடவே செந்தில்நாதன் வாருமையா.
அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா
அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
வாராரையா வாராரையா சண்முகரும் வாராரையா.
வாராரையா வாராரையா சண்முகனும் வாராரையா.
வாராரையா வாராரையா சண்முகரும் வாராரையா.
வாராரையா வாராரையா சண்முகனும் வாராரையா.
சண்முகரும் வாராரையா.
சண்முகனும் வாராரையா.
வாய் நிறையா அரோகரா சொல்லி அங்கே பாருங்கய்யா.
நாளத்திலே அரகரையும் சொல்லிடவே வாருமையா.
அரோகரா
அரோகரா அரகரோகரா. அரோகரா அரோகரா அரகரோகரா.
அரோகரா அரோகரா அரகரோகரா.
என்னன்னா இந்த சுத்தி இருக்க அத்தனை பேரும் என்னுடைய துன்பம், கவலை, துயரம், கவலை, கண்ணீர் சகலத்தையும் முருகான்னு எடுத்துக்க, இந்த வாழ்க்கையே உனக்குத்தான், எனக்கு எதுவும் வேண்டாம், என்னைக்கு என் கூட இதே மாதிரி இருன்னு மெய் மறந்து கையை தூக்கி சொல்லுங்க. முருகன் நிச்சயமாக இன்னைக்கு உங்களோடு வருவார். அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா ஹரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பறக்குது பார், பறக்குது பார், சேவர் கொடி பறக்குது பார், பறக்குது பார்,
பறக்குதுவார் பறக்குதுவார் சேவல் கொடி பறக்குதுவார்
பறக்குது பார், பறக்குது பார், சேவர் கொடி பறக்குது பார்,
பறக்குதுவார் பறக்குதுவார் சேவல் கொடி பறக்குதுவார்
சேவர் கொடி பறக்குது பார்.
சேவல் கொடி பறக்குதுவார்
செஞ்ச வினை தீர்ந்திடவே சேவர் கொடி பறக்குது பார்.
நல்ல வினை தீந்திடவே சேவல் கொடி பறக்குதுவார்.
வருகுது பார், வருகுது பார், வேலும் தானே வருகுது பார்,
வருகுதுவார் வருகுதுவார் வேலும் தானே வருகுதுவார்
வேலும் தானே வருகுது பார்.
வேலும் தானே வருகுதுவார்
வடிவேலும் கையில் எடுத்து வேலும் அங்கே வருகுது பார், வடிவேல்.
வடிவேலும் கையில் வீங்கும் வேலும் தானே வருகுதுவார்.
அரோகரா அரோகரா அரகரோகரா
அரோகரா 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 அரகரோகரா அரோகரா அரோகரா அரகரோகரா அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
அரோகரா.
அரோகரா அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு. இனிமேல் நம்மளுக்கு வேலுண்டு, மயிலுண்டு, குகனுண்டு, கந்தனுண்டு.
வினையில்லை, பயமில்லை, குறைவில்லை, கவலை இல்லை.
இனிமேல் எந்த கவலையும் இல்லை. காரணம், கந்த கடவுள் நம்